பொதுமகனாகின எல்லாருக்கும் எல்லா விடயத்திலேயும் நபியும் சஹாபாக்கள் என்னதான் சொன்னாங்க, எவ்வாறு செஞ்சாங்க என்று பார்க்கறதுக்கு சக்தி இல்லை. ஏன் இந்த இல்ம் படிக்காத காரணத்தில், அதன் ஆதாரங்களை அறிமுகமாகாமல் இருக்கின்ற காரணத்தில், அந்த விடயங்களை நேரடியாக கையடிக்காத காரணம். நாம் அவ்வாறு இருக்கும் பொழுது அல்லாஹ் என்ன குர்ஆன்ல சொல்றான்? ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீ அறியாதவனாக இருந்தா என்ன செய்ய வேணும்? தெரிஞ்சவன்ட்ட கேளு. இது பொதுமகனின் கடமை. அவன் கேட்பான். யார்கிட்ட கேட்பான்? அஹ்லு திக்ர், அஹ்லு தக்லீத் அல்ல, அஹ்லுல் அஹ்வாஇ அல்ல, அஹ்லுல் பிதஅ அல்ல, அஹ்லு திக்ர். திக்ர் என்றா என்னது? குர்ஆனையும் சுன்னாவுடைய கல்வியை சுமந்தவங்க தான் அஹ்லு திக்ர். அதை கவனிக்காதவர்கள், குர்ஆனையும் சுன்னாவையும் கவனிக்காதவர்கள், மதுஹபலையும் தரீக்காக்களையும் இயக்கங்களையும் கூட்டங்களையும் கவனிச்சு தன்னை உருவாக்கி கொண்டான் பேருக்கும் பட்டத்துக்கும் ஆலிம் என்று, முஃப்தி என்று, ஷேக் என்று, மௌலானா என்று. இவங்க யாருமே அஹ்லு திக்ர் அல்ல. இவங்க அனைத்தும் அஹ்லுல் அஹ்வாஇ வல் பிதஅ. இவங்களை நோக்கி மார்க்கம் விளங்குறதுக்கு எந்த குர்ஆனும் சொல்லவில்லை, எந்த ஹதீஸும் சொல்லவில்லை. என்னெல்லாம் குர்ஆன் ஆயத்துகளோ, என்னெல்லாம் நபிமொழிகளோ பொதுமகனை நோக்கி சொன்னதென்றால் யாரை நோக்கி சொன்னது? அஹ்லு திக்ர், திக்ரை சுமந்தவன், அல் குர்ஆனையும் சுன்னாவையும் படித்து விளங்கினவன், அவன் கிட்ட பேத்து கேள். அவன்கிட்ட கேட்டா இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அவனுடைய அடிமைகளை நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு பயந்தவன் யாரு? அல் உலமா. அல் உலமா யாரு? ஹும் வரசத்துல் அம்பியா, நபிமார்களுடைய கல்வியை விராசத்தா சுமந்தவன். இவங்க தான் அல்லாஹ்வுடைய அடிமைகளை அல்லாஹ்வுக்கு பயந்தவன். இவனுங்கள்தான் நீ பேத்தவனுடைய மார்க்கம் கேட்கறதுக்கு அல்லாஹ் அனுமதி தந்திருக்கி. இவங்க தான் அல்லாஹ்வுக்கு பயந்தவனுக்கு மார்க்கத்தை சரியா சொல்லுவாங்க. அஹ்லு திக்ராக இருக்கவில்லை, அல் குர்ஆனும் சுன்னாவுடைய கல்வியை படிக்காதவனாக இருக்கவில்லை, உலமாயின் பண்புகளை சுமந்தவனாக இருக்கவில்லை, அல்லாஹ்வுடைய பயபக்தி தன்னுடைய உள்ளத்தை தொட்டதாக கிடையாது. இவனோட உலமாக்களை மதிக்காமல் வைக்கும் பொழுது எவனும் அவன்கிட்ட போய் மார்க்கம் கேட்கவில்லை, விளக்கம் கேட்கவில்லை. இன்றைக்கு உலகத்திலேயே வழிகாட்டியாக சுமந்து வைத்தான் எவனால? மட்ட மடையர்கள்.
நெஞ்சிலே இஸ்லாத்துடன் நஞ்சுகளை சுமந்தவன். எடுத்தா தர்க்கம், வாதம், துரோகம், கெட்ட எண்ணம், சஹாபாக்களை பற்றி, தாபிகளை பற்றி, இமாம்களை பற்றி, வரலாறை பற்றி, கிதாபுகளை பற்றி, குர்ஆன்ல குழப்பம், ஹதீஸ்ல குழப்பம், சஹாபாக்களை குழப்பம், இஸ்லாத்துல குழப்பம், அகீதால குழப்பம், மனசுல குழப்பம். இதுதான் அவனுக்கு மார்க்கம். இதான் அவன் அறிஞர், இதான் அவன் முஃப்தி. இவனலா உலமாக்கள் இல்லை, இவனால் மடையர்கள். இவனால் அந்த மடையர்களை இமாம் ஷாஃபி வர்ணிச்சார். லம் யது கல்புஹு துகா உள்ளவன் அல்லது ذاك ஜஹுல் கைஃப பில் ஜஹல் முஸ்லிம். சகோதரர்களே.